Shanmugam பரணி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஏப்பா என்னப்பா பண்ணி வச்சுட்ருக்கேன்னு நம்ம சண்முகமும் பரணியும் ஆவேசமாக வந்து கேட்குறாங்க. மாமா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏல நான் அப்படி என்னெல்லாம் பண்ணேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே. எதுக்காக சௌந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து போனேன்? உன் தங்கச்சிக்கிட்ட ஏதோ பரிகாரம் பண்ண போகிறோம், எசக்கியை வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்டியாமே, இதெல்லாம் தேவையா? எதுக்காக நீ இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க? எசகியை பார்க்கணுன்னு சுடாமணி சொன்னால அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ரத்னா வந்து கேட்குறாங்க. என்னது ஒன்றும் புரியலையே, ஏதோ சூடாமணிங்கிற மாதிரி பேச்சு வந்து அடிபட்டுச்சே, நான் தான் கேட்டேனே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது வேற ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து பரணி பேசி சமாளிக்கிறாங்க. இல்லை சூடாமணியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல? ஆமாம் இருக்காங்க, அவங்க எசக்கியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான். என்னல சொல்லிட்ட, அவள் பாதி ஏதோ கேட்டு வச்சுட்டா, இப்போ நம்ம அதை சமாளிக்கணும்னா அதுலேருந்து தான் சமாளிச்சு ஆகணும், அதுவும் கரெக்டு தாங்கிற மாதிரி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு முதல்ல, இவங்களுக்கும் நம்ம வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, ஒன்றுமே புரியலையே. இவங்க யார் முதல்ல, இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் இவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவங்களுக்கும் எசக்கிக்கும் என்ன சம்மந்தம்? நாங்களே இவங்களை ஏற்றுக்கவே முடியல. ஏதோ ஃப்ரெண்ட்னா என்ன பண்ணலாம், வரலாம், காபி குடிக்கலாம், அப்படியே போகலாம். இங்கே தங்குற மாதிரி விஷயம்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயம், என்னால் ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி உச்சகட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் தங்கச்சி 3 பேரும் வீரலட்சுமி, ரத்னா, செல்லக்கனி கூட சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னல வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது, முதல்ல அந்த அம்மா வீட்டை விட்டு துரத்து, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க, கூட்டி பெருக்கிறாங்க, கோலம் போடுறாங்க. ஏம்மா அவங்க இந்த வீட்டில் வந்து எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, எசுகி மாதிரியே சமைக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு தப்பா, என்னம்மா நீ இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் வீட்டை விட்டு துரத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களால் நிம்மதியாக ஒரு வாய் சோறு கூட திங்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வேகமாக ஓடி வந்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கலான்னு வராங்க. இருப்பினும் வந்து நம்ம வைகுண்டமோ பரணியும் தடுக்கிற மாதிரி ஆகுது. சும்மா இருங்க, இவங்க கன்னத்துலலாம் வந்து அடிக்கணும், அப்போ இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்களா, அவங்கள யாருன்னு நினச்ச அப்படின்னு சொல்லும்போது ஏண்டா சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ அப்படின்னு சொல்லி பரணி ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. யாருமே வந்து சாப்பிடாம தான் தூங்குறாங்க போல இருக்கு. சண்முகம் இது மாதிரி கோவப்பட்டதே இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க கோவப்படவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் இப்போ தங்கச்சியே வந்து அடிக்க வந்ததுனால ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காடே பரணி, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி ஃபீலிங்காக யோசிக்கும் போது பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சுடாமணி அத்தை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சண்முகம் வந்து கைத்துக்கட்டில் உட்காந்துட்டு இருக்கான், நீ அவங்கக்கிட்ட வந்து தனியாக போய் பேசினா தான் காரியத்தை சாதிக்க முடியும், நான்லாம் வந்து பேசினா அவனுக்கு கோவம் தான் அதிகமாகும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. குழந்தைங்களை இப்படி தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற என்னம்மா உன்னையே கண்ணா அப்படின்னான்னு திட்டினா எனக்கு கோவம் வருமா வராதா, நீயே எதுவாக இருந்தாலும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சொல்கிறதே வந்து காது கொடுத்து கேளுடா முதல்ல, அவங்க அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா நான் என்னம்மா பண்ணுவேன், உனக்காக தானே கோவப்படுறேன். தங்கச்சிங்கெல்லாம் பாவண்டா, அவங்க நிலைமையிலேருந்து யோசிச்சுப்பாரு. வீரலட்சுமிக்கு அவள் ஆசைப்பட்டதெல்லாம் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்கணும். ரத்னாவுக்கு நீ நிறைவேற்றி கொடுத்துட்டா அவள் பிரின்சிபல் ஆகிட்டா. ஆனால் கல்யாணம் வெங்கட்டோட நடந்துச்சா? நடக்கவே இல்லைல்ல. அவளும் ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லைம்மா, அதுக்குன்னு என்ன வேணான்னு பேசுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது, நீ தானடா அண்ணக்காரனாக இருந்து எல்லாத்தையும் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு, நீங்கள் 3 பேர் தூங்கலைன்னு தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செல்லக்கண்ணியாக இருக்கட்டும், வீரலட்சுமி, அப்புறம் ரத்னா எல்லாரும் வந்து கண்ணை மூடிட்டு தான் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீங்கள் தூங்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பசிக்குது, காலையிலேருந்து எம்பிட்டு வேலை இருந்துச்சு தெரியுமா, மத்தியானம் கூட சாப்பிட்ல, அண்ணனுக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு போட்டாதாம்மா உண்டுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஒன்றா என்னென்ன காலையிலேருந்து சாப்பிட்லையான்னு சொல்லி செல்லக்கனி வந்து ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. செல்லக்கனி ஏஞ்சோன்னே நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, யாரும் சாப்பிட்லண்ணே, நீ சாப்பிடாம எப்படின்னா நாங்கள் சாப்பிட முடியும், அப்போனா எல்லாரும் தான் சாப்பிடணும்னு சொன்னோன்னே தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறேன். சூடாமணியும் ஒரு பக்கம் பரணியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க அப்போ தான் சாப்பிட முடியும்னோடனே தட்டில் வந்து ஒரு தட்டு எக்ஸ்ட்ராவே இருக்குது. என்னல்ல ஒரு தட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. அவங்க சூடாமணியோ அவங்க ஃப்ரெண்டோ என்ன ஏதுன்னு தெரில, அவங்களும் நம்ம வீட்டில் ஒரு ஆள் தானே, அவங்களுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன், அவங்களும் பட்னி இருக்கக்கூடாது, அதுக்காக தான், பட்னி கிடந்தால் எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி பரணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னம் இவ்வளோ நல்லா யோசிக்கிறீங்களே, அண்ணா சாப்பிட்ணுன்னா இனிமேட்டு அந்த அம்மா கிட்ட யாரும் தப்பாலாம் பேசக்கூடாது. அந்த அம்மாவை நான் எப்படி திரும்ப பார்க்குறேன், நான் பெற்ற அம்மாவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் எல்லோரும் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு எல்லாரும் தயங்குறாங்க. உடனே வந்து ஏஞ்சி போக பார்க்குறாங்க. அடுத்த நொடியை வந்து செலகனி வந்து சத்தியம் பண்ணிக்கிறாங்க. நம்ம வீரலட்சுமியும் என்னது பாரம் கம்மியாக இருக்குது, எனக்கு 2 தங்கச்சியா 3 தங்கச்சியா, ஏன் வந்து மூத்த தங்கச்சி வந்து கை வைக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் கை வச்சிடுறாங்க. நம்ம ரத்னா வந்து சாப்பாடை வந்து தட்டில் வந்து வச்சுட்டு முத முதல்ல சாம்பார்லாம் ஊற்றி அவங்க கையால் அவங்க அம்மாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப எமோஷ்னல் காட்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க எசக்கி, அத்தை எனக்காக ஒரு விஷயம் செஞ்சு தெரியா, நம்ம இப்போ கோயிலில் போய் பரிகாரம் செய்ய போகிறோம்ல, அந்த பரிகாரம் நல்லபடியாக செய்யணும்னா நீ என்ன பண்ணுறன்னா உன் புருஷங்கிட்ட பெர்மிஷன் வாங்கு. ஏன்டி எதுக்காக வாங்கணும்? ஏன்னா இங்கே ஒரு விஷயம்லாம் நடக்கணும்ல, அதனால தான். நான் வெளியில் வரத்துக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. சரி அப்படின்னா ஓகே தான், என் புருஷனை வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிடு, அவரும் வந்தால் நல்லா இருக்கும்ல, நாங்கள் 2 பேரும் ஜோடியாக வருவோம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஓ கதை அப்படி போதா, ஏன்பா பாண்டி இங்கே வாம்பா அப்படின்னு சொல்லும்போது, கோயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் எங்கள் கூட இருக்கியா? அம்மா கோயிலுக்கெல்லாம் வந்தால் பரிகாரம்லாம் பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அப்புறம் லீவு போடுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுமா, இன்னும் 1 மாதம் 2 மாதத்துக்கு நான் லீவே போடாமல் நான் அட்டண்டன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை பெர்மிஷன் தான்ப்பா போட சொல்கிறேன், அதுவும் 10 நிமிஷத்தில் நீ வந்து திருப்பி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடலாம், சரியா உன்னை லீவெல்லாம் போட சொல்ல, சரிம்மா உனக்காக 10 நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் முத்துப்பாண்டிக்கு எந்த புடவை பிடிக்கும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கலான்னு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எசைக்கு ஒரு பக்கம் சண்முக வீட்டை வந்து காட்டுறாங்க. சூடாமணி வந்து ரெடி ஆகுறாங்க. அந்த இடத்துல லெஃப்ட் புடவை கட்டணுமா ரைட்டு புடவை கட்டணுமான்னொன்னே, இது டல் கலர் உனக்கு செட் ஆகாது, உனக்கு ப்ளூ கலர் புடவை தான் செட் ஆகும்னு ரைட் சைடில் இருக்கிற புடவையை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அந்த புடவையை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் இது வேறையா, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு என் அப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கோயிலில் வந்து இழுத்து விடுவாங்கன்னு. ஏய் விட்றா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி சமாளிப்ப சமாளிப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, கடவுளே நீ தான்ப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேதாரமும் இல்லாமல் வீட்டுக்கு திருப்பியும் யாருக்கு எந்த தகவலும் தெரியாமல் வந்துடணுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க சௌந்தரபாண்டி அந்த இடத்துல. ஏன்னா எசக்கியும் முத்துப்பாண்டி ராசி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் அங்கே வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை இந்த புடவை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து அவங்க அத்தைக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதாவது பாக்கியத்துக்கிட்ட, நல்லா இருக்குது, ஆனால் எதுக்காக இந்த புடவையை திடீர்னு கட்டினேன், போன வாட்டி கட்டினது கூட சூப்பரான புடவையாச்சே அப்படின்னு சொல்லும்போது, அது உன் பிள்ளைக்கு வந்து பிடிக்காதே, ஆரஞ்சு கலர் தானே உன் பிள்ளைக்கு பிடிக்கும், அதனால தான். நல்லா இருக்கா இல்லையா பார்த்து சொல்ல மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கேட்டோன்னே, இதை ஏன்டி ஏன் கிட்ட சத்தம் போட்டு பேசுகிற, உன் புருஷன்கிட்ட சத்தம் போட்டு போய் கேளுன்னொன்னே, அவர்கிட்டலாம் சத்தம் போடலாம் முடியாது, சத்தம் போட்டால் அப்புறம் அவர் கோவப்படுவாரா, உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏய் ஏன்டி கத்துற, போய் உன் புருஷனாச்சு நீயாச்சு, இதெல்லாம் ஏன்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இந்த புடவை நல்லா இருக்கா இல்லையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து தலையாட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சௌந்தரபாண்டிக்கு இவங்க ராசி ஆயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது, கடவுளே அது மாதிரி நடக்கவே கூடாதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சௌந்தரபாண்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.